வணக்கம். மாணிக்கவாசகர் அருளிய thirupalliyezhuchi பாடல் 7. அது பழச்சுவையென அமுதென அறிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும் மதுவளர்பொழில் திரு உத்திரகோச மங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா, எது எமை பணிகொள்ளும் மாறு அது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. விளக்கம்: பழம்பொருளானது கனியின் சுவை போன்றது எனவும் அமுதத்தை ஒத்தது எனவும் அறிவதற்கு அருமையானது எனவும் அறிதற்கு எளிமையானது எனவும் வாதிட்டு தேவரும் உண்மையை அறியாத நிலையில் எம்பெருமான் இருப்பார். இதுவே அப்பரமனது திருவடிவம். திருவுரு கொண்டு வந்த சிவனே அப்பெருமான் என்று நாங்கள் தெளிவாக சொல்லும்படியாகவே இவ்வுலகத்தில் எழுந்தருளுகின்ற தேன் பெருகுகின்ற சோலை சூழ்ந்த திரு உத்தர கோசமங்கையில் எழுந்தருளி இருப்பவனே, திருப்பெருந்துறைக்கு அரசனே, எம்பெருமானே, எம்மை பணிகொள்ளும் விதம் யாது? அதனை கேட்டு அதன்படி நடப்போம். பள்ளியினின்றும் எழுந்தருள்வாயாக.